ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம raamanathan aruchchuna அவர்களுக்கு வந்து சட்டத்தரணி ஒருத்தர் வந்து கிடச்சிருக்காரு. இவரும் 10 பைசா வேணாம், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி களத்தில் இறங்கி போராடுற மாதிரி அவரும் எனக்கு ஒரு 10 பைசா வேணாம், நான் வந்து doctor aruchchuna, raamanathan aruchchuna அவருக்கு வந்து ஒரு 10 பைசா கூட நான் வாங்காமல் இந்த கேஸை வந்து வின் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை நடத்துறதுக்காக ஒருத்தர் வந்து முன் வந்திருக்கிறாரு, ஒரு சட்டத்தரணி. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். அவர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெலஸ்டின் ஸ்டேனிலாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த கேஸை வந்து எடுத்து நடத்த போகிறாரு. அவர் இந்த கேஸ்லேருந்து நல்ல ஒரு பெறுபேறுகளை, வெற்றி பெறுபேறுகளை பெற்று வரணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டுவோம்.